வணக்கம். திமுக கூட்டணி சார்பில் உதயசூரியன் சின்னத்தில் பண்ருட்டி தொகுதியில் போட்டியிட்டு வென்று தற்போது எம்எல்ஏவாக இருக்கும் தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் வேல்முருகன் நாள்தோறும் திமுகவை தாக்கி பேசி வருகிறார். திமுக சின்னத்தில் போட்டியிட்டேன், கூட்டணியில் இருக்கிறேன் என்பதற்காக மக்கள் பிரச்சனையில் சமரசம் செய்து கொண்டு என்னால் இயங்க முடியாது என காட்டமாக கூறி வருகிறார். ஆக திமுக கூட்டணியில் உடைப்புகள் ஏற்படுவது நிச்சயம் என்கிறார்கள் அரசியல் பார்வையாளர்கள். தவெக தலைவர் விஜயின் அரசியல் வருகை தமிழக அரசியல் களத்தில் பல கூட்டணி கட்சிகளை பிரித்து போடும் என்றும் கூறப்படுகிறது. ஒருவேளை கூட்டணி மாற்றங்கள் நடந்தால் எந்தெந்த கட்சிகள் யார் பக்கம் சேர வாய்ப்புள்ளது, 2026 சட்டசபை தேர்தல் களம் எப்படி இருக்கும் என பலரும் விவாதித்து வருகிறார்கள். அந்த வகையில் ரங்கராஜ் பாண்டே தற்போது பிரத்யேக பேட்டி ஒன்றை அளித்துள்ளார். அதில் அவர் பேசும்போது தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் வேல்முருகன் 2026இல் ஆட்சி மாற்றம் உறுதி என்கிறார். அவர் திமுக கூட்டணியை விட்டு போவதற்கான வாய்ப்புகள் அதிகம். தனது எம்எல்ஏ பதவியை ராஜினாமா செய்யவும் தயார் என்கிறார். அவர் இழப்பதற்கு ஒன்றுமில்லை. இன்னும் 2 ஆண்டு பதவி காலம் இருக்கும்போது அவர் ராஜினாமா செய்தால் தொகுதி மக்களிடையே நற்பெயரை பெறுவார். அதேபோல் விடுதலை சிறுத்தைகள், கம்யூனிஸ்ட் கட்சிகள் திமுக கூட்டணியை விட்டு வெளியேற வாய்ப்புள்ளது. இந்த பக்கம் பாஜக கூட்டணியிலிருந்து பாமக வெளியேறவும் வாய்ப்புள்ளது. மற்றொரு புறம் தவெக தலைவர் விஜய் வலுவான கூட்டணி அமைப்பது குறித்து தீவிரமாக ஆலோசித்து வருகிறார். பாஜக, காங்கிரஸ், திமுக, அதிமுக இல்லாத ஒரு கூட்டணியை அமைப்பது குறித்தும் விஜய் பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறார். எடப்பாடி பழனிசாமி விஜயுடன் கூட்டணி அமைக்க முயற்சிப்பார். விஜய் வரவில்லை என்றால் சீமானை சேர்க்க முயற்சிப்பார். அவரும் வரவில்லை என்றால் பாமகவுடன் கூட்டணிக்கு முயல்வார். அதுவும் நடக்கவில்லை என்றால் விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடன் பேசுவார். அதுவும் இல்லை என்றால் பாஜகவுடன் பேசுவார். திமுக கூட்டணி உடையாமல் வேறு யாருக்கும் வெற்றி இல்லை. அதே போல் அதிமுக இல்லாமல் ஒரு கூட்டணியால் நிச்சயம் ஆட்சி அமைக்க முடியாது. 2026 சட்டசபை தேர்தலில் திமுக கூட்டணி, அதிமுக கூட்டணி, பாஜக கூட்டணி, நாம் தமிழர் கட்சி, தமிழக வெற்றி கழகம் என 5 முனை போட்டி ஏற்பட்டால் தமிழ்நாட்டில் திமுக மீண்டும் ஆட்சியை பிடிப்பது உறுதி. எடப்பாடி பழனிசாமி விஜயுடன் சேர்ந்து விட்டால் அவருக்கு பாஜகவோ வேறு யாருமே தேவையில்லை. தமிழக வெற்றி கழகம் இணைந்து விட்டால் அதிமுக பலமான கூட்டணியாக இருக்கும். அதிமுக நம்மை தேடி வர வேண்டும் என விஜய் நினைக்கிறார். அதிமுகவுடன் கூட்டணி வேண்டாம் என்ற முடிவுக்கு அவர் செல்லவில்லை. அதிமுக பெரிய கட்சியா, தவெக பெரிய கட்சியா என்றால் அது குழந்தைக்கு கூட தெரியும். அதிமுகவின் தலைமையை ஏற்றுதான் விஜய் போக வேண்டியிருக்கும். அவற்றில் என்ன டிமாண்ட் இருக்கும் என்பதெல்லாம் தேர்தல் நெருங்கும் போதுதான் தெரியும். விஜய் இருப்பது அதிமுகவிற்கு மிகப்பெரிய பலம் என்பதால் உத்தரவாதமான வெற்றிக்கு கூட வாய்ப்புண்டு. அதற்காக எடப்பாடி பழனிசாமி நிறைய விட்டு கொடுக்கவும் கூடும் என ரங்கராஜ் பாண்டே தெரிவித்துள்ளார்.